நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சன் ஃபார்ம்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய சேல் போஸ்ட்டில் நாம் பார்க்கக்கூடியது பார்த்துட்டிங்கன்னா, நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்றோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு என்கரேஜ் கொடுங்க. நம்ம வந்து தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் வீடியோ வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய கிடாரி பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு ப்ரீடில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. நல்ல ஒரு ஹெச்எப்பில் நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குதுங்க. சிந்தாமணிலேருந்து பர்ச்சேஸ் பண்ணதுங்க. நல்ல ஒரு மொட்டை டைப்பில் நல்ல ஒரு அருமையான ப்ரீடுங்க. இன்னும் கிடாரி வந்து பல்லே போடலிங்க. நல்ல ஒரு சைஸாக இருக்குதுங்க. நிச்சயமாக சினையாகி விற்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு விலைக்கு போகக்கூடிய மாடாகக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குதுங்க. இந்த கிடாரி வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன் கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையில் விற்பனைக்காக இருக்குதுங்க. தேவைப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விலை விவரமோ மற்றபடி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா கூட அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்குங்க. டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபெசிலிட்டி வந்து மாட்டுக்காரரே பண்ணி கொடுக்குறாங்க. உங்களோட பகுதிக்கு வந்து சேஃபாக இறக்கி கொடுத்துருவாங்க. அதுலேயும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. டிஸ்பிளேல மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.